om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நாளை மங்களகரமான வெள்ளிக்கிழமை நல்ல நாளில் தான் நீ எதிர்பார்த்த பணத்தை உன் கைகளில் கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன். ஆமேன் செல்வமே. நாளா உன்னுடைய எதிர்பார்க்காமல் தடுக்கக்கூடிய விஷயமாக இந்த பணம் தானே இருக்கு. இந்த பணம் மட்டும் உன் கையில் இருந்தா நீ எத்தனையோ ஆசைகளை நிறைவேற்றி கொண்டிருப்பாய். எத்தனையோ கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில இல்லாமலே போயிருக்கும். இப்படி பல பிரச்சனைகளையும் பல கஷ்டங்களையும் பல ஏமாற்றங்களையும் கொடுத்துக்கிட்டு இருக்க அந்த பணத்தை உன் கைகளில் நான் வந்து கொடுத்துட்றேன். இப்போது நீ நல்ல சூழ்நிலைக்கு மாறும்போது, நல்ல வசதியான வாழ்க்கையை வாழும்போது உன்னை சுற்றி பொறாமை கொண்ட மனிதர்கள் உன்னை தேடி வருவார்கள். அவங்க உன்னை ஒரு போட்டியாக நினச்சி உன் மேலே பொறாமப்பட்டு எப்படியாவது உன்னை நசுக்கவும் அழிக்கவும் வீழ்த்தவும் பார்ப்பாங்க. நீ எப்படி வசதி பெற்றாய்ன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதையே அவர்களும் பயன்படுத்தணும்னு யோசிப்பாங்க. ஆனால் அது தெரியாமல் நீ அவங்கள நல்லவங்கன்னு நினச்சி உன் கதை முழுவதையும் சொல்ல வேண்டாம். உன்னுடைய வீட்டில் நடக்கிறதையும் உன் வாழ்க்கையில் நடக்கிறதையும் நீ பெருசாக யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள வேணாம்னு நான் சொன்னதை நீ மறந்துடக்கூடாது என் செல்வமே. நீ எல்லாரையும் சொந்தக்காரர்களா நண்பர்களா நினைக்கிற. ஆனால் நீ பேசுகிற மனிதர்களும் பழகுற மனிதர்களும் உன் வாழ்க்கையின் ரகசியங்களை தெரிந்து கொள்ளவும் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை போலே தானும் பெறவும் அதுக்கு என்ன செய்யலாம், உன்னை கூடவே வச்சுக்கிட்டு அவங்க நினச்ச காரியத்தை சாதிச்சுக்கலாம்னு யோசிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சியை நான் கொடுக்க போகிறேன். யாரெல்லாம் உன்னை பார்த்து பொறாமப்படுறாங்களோ, யாரெல்லாம் வயிறு எறிகிறாங்களோ அவர்கள் கண்கள் இருளாகும் அளவுக்கு உன்னை மிக பிரகாசமாக ஜொலிக்க வைக்க போகிறேன். அதிக வெளிச்சம் என்பது கண்களை குருடாக்கிவிடும்னு உனக்கு தெரியும் தானே? அப்படிதான் நீ உன் வாழ்க்கையில சிறப்பா பிரகாசமா ஜொலி ஜொலிப்பதை பார்த்து அவர்கள் கண்களுக்கு ஒன்றும் புலப்படாம புரிபடாம தெளிவற்ற நிலையில குழப்பம் அடைஞ்சு கோமாளியாக மாற போறாங்க. இன்னும் எத்தனை நாளைக்கு அவங்க வாழ்க்கையை பார்க்காம உன் வாழ்க்கையும் உன் விஷயங்களையும் அவர்கள் தலையிடுவார்கள்? இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டும் விதமாக தான் உன் வளர்ச்சியை வெறுப்பவர்களின் கண்கள் இருட்டாகும் அளவுக்கு செய்ய போறேன். நீ வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு முடிவெடுத்துட்டா அதுக்கு என்னென்ன செய்ய முடியும்னு எல்லா வகையிலும் யோசி. எந்த விதத்திலும் நம்ம தோத்து போயிடுவோமோன்ற அந்த சந்தேகம் உனக்குள்ள வரக்கூடாது. உன் கண்களுக்கு தெரிய வேண்டியது தோத்துட்டோம்னா என்ன செய்யலாம்ன்ற காரணங்கள் கிடையாது. ஜெயிச்சே ஆகணுன்ற அந்த இலக்கு மட்டும்தான் உன் கண்களுக்கு தெரியணும். அதற்கு உன் பக்கமாக இருக்கக்கூடிய சில தவறுகளை திருத்திக்கோ.
ஏன்னா எந்த ஒரு மனிதன் தன் தவறுகளை திருத்தி கொள்ள தயாரா இருக்கானோ அவன் வாழ்க்கையில தான் மிகப்பெரிய வெற்றி உண்டாகும். சில மனிதர்கள் இருக்காங்க, தான் செய்யறது தவறுன்னு தெரிஞ்சாலும் அதை எப்படி அடுத்தவங்க சொல்றது, நம்ம தவறு அடுத்தவன் சுட்டி காட்டக்கூடாது, நம்மளை யாரும் குறை சொல்லக்கூடாதுன்ற நினப்போட நான் செஞ்சது தப்பே இல்லைன்னு நியாயப்படுத்தி வாதாடக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்படி தன் தவறை நியாயப்படுத்தி பேசுபவர்கள் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் திருந்தவே மாட்டாங்க என் செல்வமே. அதனாலதான் நீ அவர்களைப் போல இல்லாம தவறை உணர்ந்து திருத்திக்கோ மாத்திக்கோன்னு சொல்றேன். உனக்கு ஒருத்தன் கெட்டது செஞ்சுட்டு நிம்மதியாக வாழும்படி நான் விட்டுட மாட்டேன். யார் உன்னை பார்த்து பொறாமப்பட்டாங்களோ, யார் உன்னை போட்டியா நினச்சிக்கிட்டு உனக்கு எதிராக பேசுறாங்க வேலை செய்கிறாங்களோ அவர்களை நீ மன்னிக்காதவரை நானும் மன்னிக்க மாட்டேன். அவர்களை என் கைகளுக்குள்ள அவர்களுக்கு இக்கட்டான சூழ்நிலைகளை கொடுத்து அவர்களை திருத்த வேண்டிய வேலையை தான் இப்போது நான் செய்ய போறேன். உன் மனசு பல விஷயங்களை உனக்கு சொல்லி கொடுக்கலாம், ஞாபகப்படுத்தலாம், அலைப்பாய வைக்கலாம். ஆனால் நீ தான் உன் மனசை அடக்கி அலைய ஆளணும். அதை விட்டுட்டு மனசு சொல்றதையெல்லாம் செய்யணும்னு நினச்சினா உன் மனசு இங்கும் அங்கும் அலைப்பாயுமே தவிர உன்னை நிம்மதியாக வாழ விடாது. மனிதர்கள்னா தவறு செய்வது நியாயம்தான், தவறு செய்வது சகஜம்தான். உன்னை தவறு செய்ய தூண்டுவதும் உன் மனசுதாங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் மனசு முதல்ல உன்னை தவறு செய்ய தூண்டும் ஆசையை காட்டும். ஆனால் நீ தவறு செஞ்ச பிறகு நீ செய்தது தவறு, இனிமே இதை செய்யவே கூடாதுன்ற தீர்மானத்தையும் உனக்கு உருவாக்குவது உன் மனசுதான். இப்படி உன் மனசு நல்லது கெட்டதுன்னு இரண்டையுமே சொல்லும்போது கெட்டதை ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு நல்லதை மட்டுமே கையாளக்கூடிய புத்திசாலி பிள்ளையாக நீ இருக்கணும் என் செல்வமே. நீ என்ன செஞ்சாலும் ஒரு தகப்பனாக நான் அதை பொறுத்துக்குவேன். ஆனால் உன் கர்ம வினைகள் அதை ஏற்றுக்கொள்ளாது. நீ செஞ்ச தப்புக்கும் தவறுக்கும் உன் பின்னால் வந்து உனக்கான பாவத்தை கொடுத்தே தீருங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளும் அம்மாவோட சமையல்ல குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் சமைக்கிறதுக்கு சமைச்சு கொடுக்கறதுக்கு அம்மாவே இல்லாத அளவுக்கு இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் வாழணுமேன்றதுக்காக ஏதோ ஒரு உணவை சமைச்சு சாப்பிடக்கூடியவர்களாக இருக்காங்கன்றது உனக்கு தெரியுமா? அம்மாவின் சமையலில் குறை சொல்லக்கூடிய நீ அதுக்கு முன்பாக சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். சில பேருக்கு அம்மாவே இல்லை, பல பேருக்கு இங்கு உணவே இல்லை. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கை எவ்வளவோ மேலானதுங்கிறத புரிஞ்சுக்கோ. எப்போவுமே உன்னுடைய குறிக்கோள்ங்கிறது நல்லா சம்பாதிச்சு நல்ல நிலைமைக்கு வந்து எல்லாரும் பார்த்து வியக்கும்படியாக கௌரவத்தோடும் தன்மானத்தோடும் தலை நிமிர்ந்து வாழணும்னு தான் இருக்கணுமே தவிர அதுக்கும் இதுக்கும் ஆசைப்பட்டு அங்கேயும் இங்கேயும் மனசை அலைப்பாய விட்டு கண்டதையும் சாப்பிட்டு வாழ்க்கையை வாழணும்னு நினைக்காத.
உன்னுடைய குறிக்கோள் அற்பமானதாக இருக்காம அற்புதமானதாக இருக்கும்படி பார்த்துக்கோ. எல்லையற்ற ஊக்கமும் தளர்வில்லாத நெஞ்சு உறுதியும் சளைக்காத உழைப்பும் நேர்மையான பாதையும் நீ வாழும்போது உனக்கு வெற்றி கிடைக்காமலா போயிடும்? எப்போவுமே உண்மையா நேர்மையா இரு. உழைப்பதற்கு சோம்பேறித்தனம் படாதே. என்ன நடந்தாலும் மனசுல தளர்வும் அல்லது பயமும் உனக்குள்ள வரவே கூடாது. என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தோட இருக்கும் பட்சத்துல நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறக்கும், நீயும் ஜெயிப்பாய். அதை விட்டுட்டு நடந்த சில விஷயங்களையே யோசிச்சு ஆராய்ச்சி செஞ்சு உன் மனசை நீ காயப்படுத்தி கொள்வதை விட நடந்த எல்லா விஷயங்களும் நல்லதுக்கே நன, அதையும் மீறி நீ கெட்டதுன்னு நினைக்கிற விஷயங்களும் உனக்கான பாடம், உனக்கான அனுபவம்னு எடுத்துக்கிட்டு கடந்து போக கற்றுக்கோ. இந்த உலகத்தில் நிறைய பேர் எல்லாமே எனக்கு தெரியும்னு நினைக்கிறவங்களா இருக்காங்க. ஆனால் எல்லாமே தெரியும்னு நினைக்கிறவன் அடிமுட்டாள் என்பதை மறந்திராதே. ஒன்றுமே தெரியாதுன்னு நினைக்கிறவனுக்கு கூட கொஞ்சம் கொஞ்சம் விஷயம் இருக்கும், ஞானம் இருக்கும், அறிவு இருக்கும், தை தைரியம் இருக்கும், திறமை இருக்கும். ஆனால் எல்லாமே எனக்கு தான் தெரியும், மற்றவங்களெல்லாம் அறிவற்றவர்கள் நினைக்கக்கூடியவன் தான் முழு முட்டாளாக இருப்பான். நீ ஒருபோதும் ஆணவத்தோடும் அகங்காரத்தோடும் எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு இருக்காதே என் செல்வமே. நீ எப்போதுமே அமைதியான பணிவுள்ள பிள்ளையாக இருப்பதுதான் உனக்கு மிக முக்கியமான மூலதனம். எப்போ உன் மனசை நீ அமைதியாக வச்சுக்கிறியோ அதுவே எல்லா வெற்றிகளையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துரும். நீ உன் வாழ்க்கையில் வெற்றி தோல்வி எல்லாத்தையும் பார்க்கலாம். ஆனால் தோல்வி மட்டும்தான் உன்னை புத்திசாலியாக்கும். வெற்றி எப்போதுமே உனக்கு மகிழ்ச்சியை மட்டும்தான் கொடுக்கும். ஆனால் தோல்விதான் இன்னும் இன்னும் உன்னுடைய திறமையை அதிகப்படுத்தணுன்ற எண்ணத்தை உனக்குள்ள கொடுத்து உன்னை புத்திசாலியாகவும் மாற்றும். இப்போதெல்லாம் நீ மகிழ்ச்சியை எதிர்பார்த்து காத்திருப்பதை விட மன நிம்மதியை எதிர்பார்த்து கொண்டாடுவதுதான் புத்திசாலித்தனம். வாழ்க்கைனா எப்போதுமே நிம்மதி நிறைஞ்சதாக இருக்கணுன்ற விஷயத்தை புரிஞ்சுக்கோ. நல்லதை மட்டுமே நினைக்கக்கூடிய பிள்ளையாக நீ உன் மனசுல வச்சுக்கிட்டு இருந்தீன்னா மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் உனக்கு கிடைச்சிரும். ஆயிரம் தடவை நீ ஒரு விஷயத்த சரியா செஞ்சிருப்ப. ஆனால் எப்போதாவது அது ஒரு விஷயத்த தப்பா செஞ்சிருந்தீன்னா இந்த உலகத்து மனிதர்கள் நீ செய்த தவறை மட்டுமே வச்சுக்கிட்டு உன்னை தப்பானவன்னு எடை போடுவார்கள். அதுதான் மனித இயல்பாக இருக்குது என் செல்வமே.
நீ ஆயிரம் முறை செஞ்ச உதவிகளையும் ஆயிரம் முறை செஞ்ச நல்ல விஷயத்தையும் மறந்துட்டு நீ செஞ்ச ஒரே ஒரு தப்பை பெருசாக பேசக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில் நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்கன்றதை மறந்துட வேணாம். நாலு பேர் மதிக்கிற மாதிரி வாழ்ந்து காட்டணும்னு நீ அடுத்தவங்களுக்காக வாழ்வதை விட உனக்காக வாழ பழகு. ஏன்னா அடுத்தவங்களுக்காக நீ வாழும்போது அவங்க நம்ம வீட்டுக்கு வந்தால் நம்ம நல்லா காட்டிக்கணும், அவங்களுக்காக நம்ம இதை செஞ்சு நம்மளை பெருமையாக காமிச்சுக்கணும்னு அடுத்தவர்களை பற்றி நீ யோசித்து உன்னை தாழ்வாக நினைக்கிறேங்கிறது உனக்கு எப்போ புரிய போகுது? நாலு பேருக்காக நீ வாழும்போது உன் மனசில் உச்சபட்ச தாழ்வு மனப்பான்மை மட்டும்தான் இருக்கும். அதுக்கு பதிலாக யார் என்னை எப்படி வேணால் நினச்சிக்கிட்டோம், நான் நானாக எனக்கு பிடிச்சது போல இருப்பேன்னு நீ வாழும்போது தான் நீ உயர்வான ஆளாக உன் மனசில் நினைக்கிறேன்னு அர்த்தம். உன் புத்தி கூர்மையும் உன் விழிப்புணர்வும் சேர்ந்து தான் உன்னுடைய வேலைகளை வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்கும். நீ கண்ட கனவையும் அது உனக்கு நனவாக்கி கொடுக்கும். அதனால் வாழ்க்கையில் எப்போதுமே அலட்சியமாக இருக்காம எந்த விஷயத்தையும் கவனமாக புத்திசாலித்தனமாக செய்யக்கூடிய என் அன்பு பிள்ளையாக நீ இரு. வாழ்க்கைக்கு ஓய்வுன்னா என்னன்னு தெரியாது. வாழ்க்கைக்கு தெரிந்ததெல்லாம் இயக்கம் மட்டும்தான். நீ எப்போவுமே முன்னாடி போய்கிட்டே இருக்கணும், முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். முன்னால் போகாமல் ஒரே இடத்துல நின்னா உனக்கு பின்னால் வந்துக்கிட்டு இருக்கவங்க உன்னை மேலே ஏறி மிதித்து தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் எதுக்காகவும் உன் வாழ்க்கையில் நீ சோர்ந்து சுணங்கி போய் நின்றுடக்கூடாது என் செல்வமே. மேலேயும் போகாமல் கீழேயும் போகாமல் உன் வாழ்க்கையில் ஒரே இடத்துல நீ இருக்க முடியாது. ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு தான் ஆகணும். வாழ்க்கையில் முன்னேற முயற்சி செஞ்சு தான் ஆகணும். நீ எதுக்காக முயற்சி செய்கிறியோ, எதுக்காக கஷ்டப்படுறியோ அதை சிறப்பாக முடிச்சு தர உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்குமே வருத்தப்படாத. இந்த உலக வாழ்க்கையில ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தானாக உனக்கு கிடைக்கும். ஒன்று அன்பு, இன்னொன்று மரணம். ஆனால் இது இரண்டுமே ஆபத்தான விஷயங்கள் தான். ஏன்னா அன்பு அதிகமாக போனாலும் அங்கு உன்னை பலவீனமாக்கிடும். அதே போல மரணம் எப்படிப்பட்டதுங்கிறது உனக்கே தெரிய வரும். அன்பும் மரணமும் இரண்டு இயற்கையான புதுமையான விஷயங்களா இருக்கு. அன்பை எப்போதும் அளவில்லாமல் நீ காட்டும்போது அது உன்னை ஏமாளியாகவும் கோமாளியாகவும் பலவீனனாகவும் பிரச்சனைக்குரிய ஆளாகவும் கூட மாத்திரும். அன்பு எந்த இடத்துல எவ்வளோ இருக்கணும், யார்கிட்ட எப்படி அன்பை வெளிப்படுத்தணுன்ற எல்லா விஷயங்களையும் கற்றுக்கோ. வாழ்க்கைங்கிறதே எல்லாவற்றையும் கற்றுக்கிட்டு கடந்து போகிறது தானே.
ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையில கடைசி நிமிஷம் வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை கற்று தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். நீ எதையுமே கற்றுக்க மாட்டேன்னு சும்மாவே சோம்பேறித்தனமாக இருக்கணும்னு நினச்சினா அது உன் வாழ்க்கையில் எந்த மாற்றத்தையும் உண்டு பண்ணாது. ஆனால் அதுக்கு பதிலாக உன் புத்திசாலித்தனத்தையும் திறமையையும் பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சி நீ வேலை செய்யும்போது உன்னை அறிவுமிக்க புத்திசாலியாக ஞானமுள்ள என் செல்ல பிள்ளையாக நான் மாற்றி காட்டுவேன். நீ கற்றுக்கிட்டது எல்லாத்தையும் காலப்போக்கில் மறந்து போக தான் போகிற. வயசு ஆக ஆக எல்லாமே மறந்து போகும், உன்னை விட்டு மறைஞ்சு போகுன்றது உண்மைதான். ஆனால் நீ கற்ற அறிவும் உன்னுடைய புத்திசாலித்தனமும் நீ கற்றுக்கிட்ட பாடங்களும் உன் வாழ்க்கையில் கடைசி நிமிஷம் வரைக்கும் ஏதாவது ஒன்று என்னைக்காவது பயன்படுன்றத நீ மறந்துடாம வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு விஷயங்களை புதுசு புதுசாக தெரிஞ்சுக்கிட்டே இரு, கற்றுக்கிட்டே இரு. மாறிக்கிட்டே இருக்க இந்த உலகத்தில் நீயும் மாறிக்கொண்டே இருந்தால்தான் இந்த உலக வாழ்க்கையை சமாளிக்க முடியும். ஓ முருகா போற்றி போற்றி போற்றி.